அனைவரும் வாழ்க வளமுடன். கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டம், அந்த திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திரும்ப செலுத்தும் காலம் 3 ஆண்டுகள். ஆண்டு வட்டி விகிதம் 7%. பயனாளிகளின் பங்கு 5% இருக்க வேண்டும். இதுக்கு என்ன தகுதி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களின் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்த பட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள், எருமை மாடு உட்பட வாங்க 1,20,000. அப்போ கறவை மாடு ஒன்றுக்கு 60,000 கொடுக்குறாங்க. சரிங்களா? ஒரு மாட்டுக்கு 60,000. இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோன்னா, இதுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். வயது 18லேருந்து 60 வயது வரை இருக்கணும். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும், எல்லாருக்கும் கிடையாது, குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் இது கொடுக்குறாங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தோன்னா, ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ் கண்டிப்பாக இருக்க வேண்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, thank you very much.